வா வாத்தியாரே திரைப்படத்தினுடைய இயக்குனர் மரியாதைக்குரிய நலன் குமாரசாமி அவர்கள். இந்த திரைப்படத்தில் வண்டர்ஃபுல் ஹேண்ட்ஸம் ஹீரோ மரியாதைக்குரிய சிவகுமார் சார் அவர்களுடைய இளைய மகன், அழகிய முருகனைப் போல தோற்றத்தை உடைய கார்த்திக் சார் அவர்களை நடிக்க வைத்திருக்கின்றார். தமிழ் திரையுலகில் ஏற்கனவே சூதுகவும் திரைப்படத்தின் மூலமாக தமிழ் திரையுலகில் ஒரு வித்தியாசமான கதைக்களத்தின் மூலமாக தன்னை வெளிப்பாடு செய்து கொண்ட இயக்குனர் இந்த வா வாத்தியாரே திரைப்படத்தில் மிக அற்புதமாக கையாண்டிருக்கின்றார். சமீபத்தில் இந்த திரைப்படத்துடைய ஆடியோ லான்ச்சில் மரியாதைக்குரிய சத்யராஜ் சார் அவர்கள் அற்புதமாக மக்கள் திலகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சார் அவர்களுடைய திரைப்பட வசனங்களை தெளிவாக அவரது குரலில் பேசி அத்தனை பேருடைய கவனத்தையும் ஈர்த்தார். சூதுகவும் திரைப்படம் போலவே இந்த திரைப்படமும் மிகப்பெரிய வெற்றியை அடைய JEEYO STUDIO வாழ்த்துக்களை பதிவு செய்கின்றது.